கட்டை விரலை வச்சு இப்படி அமுக்கிட்டு இப்படி ஒரு ரெண்டு மூணு சுற்று நறுக்குன்னு சுற்றிடணும். சுற்றிட்டு இந்த டஸ்டரை இப்படி வச்சு கால் மிதிக்கணும். ரோதை எந்த பக்கமாக சுற்றணும். அப்போ இதை இதில் அழுத்தி இப்படி பிடிச்சி நூலை இப்போ எடுத்துட்டு இப்படி சுற்றணும். இந்தா சுற்றியாச்சு சுற்றியாச்சு. இதை இப்படியே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இதில் நூல் மாட்டிடணும். டைட்டாக அப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த இந்த காதில் மாட்டணும். இந்த காதில் மாட்டி இங்கே சக்கரத்துக்கு வரணும். சக்கரத்தில் மாட்டி இந்த கம்பிக்குள்ளே உள்ளே வரணும். உள்ளே வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே நூல் விடணும். இந்த பாக்ஸுக்குள்ளே நூல் விடணும். நூல் விட்டு இப்படி இழுத்துக்கணும் நல்லா. அப்போ இந்த வளைவுக்குள்ளே விடணும் நூல். இப்போ இந்த வளைவுக்குள்ளே விடணும். இப்போ ஊசியில் கோர்க்கணுங்க. இப்போ இந்த ஊசிக்குள்ளே இப்படி கோர்த்து இந்த பக்கமாக எடுக்கணும். எடுத்து இந்த கீழே ரெண்டு இது இருக்குல்லங்க, இதுக்குள்ளே இப்படி பதிஞ்சு இப்படி விட்டுறணும். இது வந்து நம்ம எவ்வளவு பெரிய தையல் வேணும்னா மேலே நாடி ஏற்றணும், சின்ன தையல் வேணும்னா இங்கே கிட்ட ஏற்றணும். இது நடுப்புறமாக நம்ம கரெக்டாக வச்சுருக்கோங்க டென்ஷனை. இனி தைக்க ஆரம்பிச்சிடலாம்.